இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்குக்கு நடுவில் நமக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் அமையக்கூடியது எதெல்லாம் அப்படின்னா, நம்ம ஒரு டாஸ்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா சக்சஸ்ஃபுல்லா அதை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எய்ம் அண்ட் அச்சீவ்மெண்ட் அண்ட் கோலா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்ல மியூசிக் கேட்கலாம். அடுத்தது பிசிக்கல் ஃபிட்னஸ். அந்த பிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து வாக்கிங் வந்துட்டு ஒரு 10,000 ஸ்டெப்ஸாவது வந்து மினிமல் நம்ம உள்ள வந்து எடுத்துக்கணும். மூணாவது வந்து என்னன்னா, நம்மளுடைய மைண்டை எப்பவுமே கூலா வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம பாடியையும் நம்ம கூலா வச்சுக்கணுங்கிறதுக்காக வாட்டர் ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து இருக்கணும். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஃபுட் பேட்டர்ன். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன்லயே வந்து நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயமே வந்து பார்த்தோம்னா, என்னைக்குமே வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் பேட்டர்ன் அளவா வந்து நம்ம நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட்டா எடுத்துக்கணும். அதே மாதிரி ரெஸ்ட், எப்பவுமே வந்து ஒர்க்கிங் பிளேஸ்ல கூட வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்டோட மூவ் பண்றதுக்கு வந்து நமக்கு எது முக்கியமா தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒர்க்குக்கு நடுவில் ஒரு ரெஸ்ட், லைக் ஒரு 15 to 20 minutes ஆகுது ஒரு ஸ்லோ ஒரு ரெஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது என்னைக்குமே நல்லது. அப்புறம் ரீடிங். இப்போ வந்து ரீடிங் ஹேபிட்ஸ் நம்ம வந்து என்னைக்குமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த ரீடிங் ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர், கேஜெட்ஸ் இது வழியா வந்து வரக்கூடிய சாஃப்ட் காப்பியை விட நம்ம வந்து என்னைக்கும் ஹார்ட் காப்பி புக்ஸா ரீட் பண்றது நமக்கு என்னைக்குமே அது வந்து ஒரு நல்லது. அப்புறம் ஏர்லி மார்னிங் வந்து சீக்கிரமா வந்து எழுந்தோம் அப்படிங்கும்போது ஒரு 5 o'clock 5:30 அந்த மாதிரி எழுந்தோம்னு சொன்னா, அந்த சன்ரைஸ் அந்த டைம்ல ஏர்லி மார்னிங் வாக் போனோம் அப்படின்னாலே அந்த ரேஸ் மூலமா சன்ரைஸ் வழியா வந்து நமக்கு நல்ல ஒரு விட்டமின் டி சத்து கிடைக்கும். நமக்கு இப்போ இருக்கக்கூடிய டைட்டான ஷெட்யூல்ஸ் அண்ட் கமிட்மெண்ட்ஸ்க்கு நடுவில் நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா லைஃப்ல பிராக்டிஸ்ல வந்து எல்லாரும் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா நம்ம எல்லாருமே அழகா சிந்திக்கலாம், செயல்படலாம். நல்ல விஷயங்களத்துல எப்பவுமே நம்ம அடையணும்னு நினைக்கிற லட்சியத்துல கண்டிப்பா ஜெயிப்போம். வெற்றி நமதே. நன்றி.